இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாகவே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். தொடர்ந்து ஷாம்பு பயன்படுத்தும் பொழுது நிறைய பக்க விளைவுகளை நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ நம்மளுடைய தலையில் வந்து இந்த ரசாயனங்களால் நிறைய நம்மளுடைய ஸ்கேல்ப் வந்து ரொம்ப ட்ரை ஆகிறது, நம்மளுடைய முடி வந்து ரொம்ப மெலிஞ்சு போய் அதனுடைய திக்னஸ் வந்து குறையிறது. ஸோ ஈவன் இந்த அதிக நுரை வரக்கூடிய ஷாம்புகளை பயன்படுத்தும் போது ஹார்மோனல் இம்பேலன்ஸ் கூட உடம்புல வர்றதாக சமீபத்திய ஆய்வறிக்கைகள்லாம் வந்து சொல்லுது. இவ்வளவு பிரச்சனைகளுக்கு இருக்க இடையில வந்து நம்ம இந்த ஷாம்புவை வந்து பயன்படுத்துகிறோம். ஆனால் வேறு வழி இல்லாமல் நம்ம இந்த ஷாம்பு வந்து பயன்படுத்தும் பொழுது இதனால் நிறைய பக்க விளைவுகளை தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதற்கு மாற்றாக இயற்கையான முறையில் தயாரிக்கக்கூடிய வெந்தயம் சேர்ந்த ஷாம்பு எப்படி தயாரிக்குது அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். வெந்தயம் அப்படிங்கிறது நம்மளுடைய உடலில் வந்து குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. இதை நம்ம உள்ளுக்கு சாப்பிடும்போது சர்க்கரையோட அளவு வந்து குறைக்கக்கூடியது. இந்த வெந்தயத்தில் வந்து கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள், கரையாத நார்ச்சத்துக்கள் ரெண்டுமே இருக்கிறதுனால நம்மளுடைய குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியங்களை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ளக்கூடியது. ஸோ நிறைய பலன்கள் வந்து இந்த வெந்தயத்தில் வந்து இருக்குது. ஆனால் இதை நம்ம வெளிப்பகுதியில் பயன்படுத்தும் பொழுதும், முக்கியமாக வந்து இதை ஷாம்பு மாதிரி நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி பயன்படுத்தும் பொழுதும் நம்மளுடைய முடி வளர்ச்சியை தூண்டுறதுக்கும், முக்கியமாக இந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு மழை குளிர் காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்கேல்ப் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக வந்து நமக்கு டேண்ட்ரஃப் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தலைமுடி வந்து ரொம்ப வறண்டு போகிறது, இதனால் ரொம்ப சீக்கிரமாக வந்து அது உடையக்கூடிய தன்மை, நுனி பிளவுபடக்கூடிய தன்மை, இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம ரொம்ப அதிகமாகவே வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதற்கு வந்து நம்ம இந்த வெந்தயத்தை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த வெந்தயத்தை பயன்படுத்தி எப்படி நம்ம ஷாம்பு தயாரிக்கிறது அப்படின்னா, ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை நைட்டில் வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து நம்ம ஊற வச்சிடணும். மறுநாள் காலையில் இந்த வெந்தயத்தை தண்ணீர் எல்லாத்தையுமே நம்ம வடிச்சிட்டு ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா வந்து மிக்சியில் வந்து அதை நம்ம அரைக்கணும். ஸோ அதை நம்ம அரைக்க அரைக்க அது வந்து நுரை மாதிரி வந்து பொங்கி வரும். யூஸ்வலாகவே நம்ம வந்து இந்த வெந்தயத்தை வாயில் போட்டு மென்னோனாலே அது வந்து அதில் நல்ல ஒரு நுரைத்தன்மையோட ஒரு பசைத்தன்மையோட வரும். அதே மாதிரி தான் நம்ம மிக்சியில் வந்து நல்லா வந்து அதை அரைக்கும் பொழுது அது வந்து நல்ல நுரையோட பொங்கி வரும். இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா வந்து நம்ம அரைச்சிக்கணும். ஸோ தேவைப்பட்டால் நம்ம வந்து சீயக்காய்களையும் வந்து அந்த காய்களை வந்து ஊற வச்சு இது கூட வந்து சேர்த்து அரைச்சிக்கலாம். இல்லை வெறும் வெந்தயமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கிளென்சிங் எஃபெக்டை வந்து கொடுக்கும். ஸோ இந்த ஒரு அதாவது வெந்தய பேஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தயிர் சேர்த்தும் பொழுது ஒரு செமி லிக்விடாக இருக்கும். இதை வந்து நான் உங்கள் ஸ்கேல்பில் படுற மாதிரி 3 விரல்களால் வந்து லைட்டாக வந்து நல்ல ஒரு மசாஜ் மாதிரி பண்ணிக்கணும். ஸோ மீதம் இருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டை வந்து தலைமுடியில் சேர்த்து நீங்கள் வந்து தேய்ச்சி குளிக்கும்போது ஷாம்புல எப்படி வந்து ஒரு நுரை வருமோ அதே அளவுக்கு உங்களுக்கு வந்து நுரை வந்து வரும். அதே மாதிரி நம்மளுடைய தலையோட அந்த ஸ்கேல்ப் பகுதியுமே வந்து நல்லா கிளென்ஸ் ஆகும். ஸோ இதை வந்து நம்ம பயன்படுத்தி வந்து குளிக்கும் பொழுது நமக்கு டேண்ட்ரஃப் வராது. அதே மாதிரி நம்மளுடைய அந்த தலைமுடி வந்து நல்லா வந்து ஒரு ஹைட்ரேஷனோட வந்து இருக்கும். அங்கே வந்து ஒரு ட்ரைனஸ் இல்லாமல் நல்லா ஹைட்ரேஷனோட வந்து இருக்கும். இதை வந்து நீங்கள் காலை நேரத்திலே வந்து குளிச்சிடுறது நல்லது. ஏன்னா வெந்தயம் வந்து நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மையுடையது. அதனால நீங்கள் ஈவினிங் டைமில் குளிச்சிங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து இது சளி தொந்தரவை வந்து உண்டாக்கலாம். நீங்கள் காலை நேரத்தில் குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வந்து உண்டாக்காது. ஒருவேளை உங்களுக்கு சளி பிடிக்கக்கூடிய ஒரு நேச்சர் இருந்தது அப்படின்னா நீங்கள் குளித்த பிறகு நீர்க்கோவை மாத்திரை அப்படிங்கிறது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு வெந்நீரில் வந்து உரைச்சி பத்து போடலாம். இல்லை அப்படின்னா ராஸ்னாதி சூர்ணம் அப்படிங்கிறது வந்து மருந்து கடைகள் எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு 3 பிஞ்ச் அளவுக்கு உங்களோட உச்சந்தலையில் வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சளி பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி இந்த வெந்தயம் சேர்த்த ஒரு ஷாம்பு வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி அதை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம நவீன இந்த ரசாயனங்கள் சேர்ந்த இந்த ஷாம்புகளால் நம்மளுடைய ஸ்கேல்புக்கு உண்டாகக்கூடிய பாதிப்புகள் இன்னும் தொடர்ந்து டெய்லியுமே நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அவங்க உடம்புல ஹார்மோனல் இம்பேலன்ஸ்க்கும் அது ஒரு முக்கியமான காரணமாக வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நம்ம வந்து வராமல் தடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வெந்தயத்தில் நல்ல உடலுக்கு குளிர்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கிறதுனால உடலோடைய அந்த வெப்பம் வந்து குறையும், நல்ல இரவு தூக்கம் வந்து உண்டாகும். ஸோ நிறைய அதிகரித்த பித்தம் இருக்கக்கூடிய நபர்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு உடம்பு ரொம்ப வந்து ஹீட்டாக இருக்கும், பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டிஸ்லாம் வந்து இருக்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க ஒரு கற்றாழை வந்து நீங்கள் ஒரு மடல் வந்து எடுத்துகிட்டு அதை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதனுடைய அந்த நடுப்பகுதியை, அதாவது அந்த கற்றாழையோட அந்த நடுப்பகுதியில் வந்து லைட்டாக வந்து நீங்கள் ஒரு கட் பண்ணிவிட்டு, அதாவது அதை வந்து ஹரிசாண்டலாக வந்து நம்ம கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு அதுக்கு உள்ளே வந்து இந்த வெந்தயத்தை வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை நல்லா பரப்பி அதை வந்து ஒரு நூலால் வந்து கட்டி நீங்கள் வந்து அப்படியே வந்து வச்சிடலாம். அந்த மாதிரி வைக்கும் பொழுது மறுநாள் வரைக்கும் ஒரு 12 ஹவர்ஸ் வரைக்கும் நம்ம வைக்கும் பொழுது அந்த வெந்தயம் நல்லா ஊறிடும். அதே மாதிரி வந்து அந்த கற்றாழையோட அந்த தன்மையுமே வந்து இந்த வெந்தயத்தில் வந்து நல்லா வந்து ஊறி வர ஆரம்பிச்சிடும். ஸோ காலை நேரத்தில் வந்து நீங்கள் அந்த கற்றாழையோட ஜெல் கூடவே வந்து இந்த வெந்தயம் இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வந்து நீங்கள் அரைச்சிட்டு அதை வந்து நீங்கள் தலைக்கு வந்து ஒரு ஷாம்பு மாதிரி வந்து பயன்படுத்தலாம். அந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுதும் உங்களுடைய ஹேர் வந்து நல்லா வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து ஹேர் வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தனாகவும் வந்து இருக்கும். ஸோ இந்த ஒரு வெந்தய ஷாம்புவை வந்து நீங்கள் ரெகுலராக பயன்படுத்தும் போது இந்த ரசாயனங்கள் சேர்ந்த ஷாம்புவால் உண்டாகக்கூடிய பாதிப்புகளை வந்து தவிர்த்துக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய ஹேர் க்ரோத்தும் நல்லா வந்து இருக்கும், உடம்பும் நல்லா வந்து குளிர்ச்சியான ஒரு தன்மை உண்டாகும். ஸோ இந்த வெந்தயத்தை பயன்படுத்தி ஷாம்பு எப்படி வந்து தயாரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்த்தோம்.
அதே மாதிரி உடம்புல பித்தம் அதிகமாக இருந்த ஒரு கண்டிஷனில் அந்த கற்றாழையும் வெந்தயமும் சேர்த்து எப்படி நம்ம ஒரு ஷாம்பு வந்து பயன்படுத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த நவீன இந்த ரசாயனங்கள் சேர்ந்த இந்த ஷாம்புகளுக்கு பதிலாக கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ஒரு மாற்றாக வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்தி பார்க்கும்பொழுது அதனுடைய பலன்கள் வந்து உண்மையிலே உங்களுக்கு நிறைய உடலுக்கு நல்ல குளிர்ச்சி கொடுக்கறது, அதே மாதிரி ஹேர் நல்ல சாஃப்டாக வந்து இருக்கும். நார்மல் ஒரு நீங்கள் ஷாம்புவில் குளிக்கிறத விட இதில் நல்லா வந்து ஒரு சாஃப்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய ஹேரும் நல்லாயிருக்கும், உங்கள் உடலும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல குளிர்ச்சி தன்மை இருக்கிறனால உங்களுடைய மனதும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இன்றைக்கு ரீசெண்டாக நம்ம நிறைய ஷாம்பு பற்றி நிறைய நெகட்டிவான கமெண்ட்ஸ்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ இதற்கு மாற்றம் என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னு தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வெந்தயம் சேர்ந்த ஷாம்பு வந்து ஒரு நல்ல வரப்பிரசாதமாக இருக்கும். ஸோ இந்த வெந்தய ஷாம்புவை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், மனதும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.